நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்களுடைய தளபதி படத்தை வந்து தலைவரோட பர்த்டேக்கு ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு. அதாவது இந்த அளவுக்கு வரவேற்பு கிடைக்கும் அப்படின்னு தியேட்டருக்காரங்களே நினச்சாங்களா என்னன்னு தெரில. ஏன்னா முதல்ல வந்து நிறைய திரையரங்கங்களில் கொஞ்சம் குறைவான ஸ்க்ரீனில் தான் தளபதியை ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா திரையரங்கங்கள்லையுமே காட்சிகளை வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. ரோகிணி தியேட்டர் ஓனர்லாம் ட்வீட் போட்டே சொல்லியிருந்தார், ஒரு பிளாக் பஸ்டர் ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு, அதனால் நாங்கள் காட்சிகளை அதிகப்படுத்துகிறோம் அப்படின்னு. ஸோ நிறைய தேட்டரில் இந்த மாதிரி காட்சிகளை வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. நேற்று அதாவது சனிக்கிழமை நைட் ஷோ பார்த்திங்கன்னா பத்து முப்பதுக்கு எல்லா திரையரங்கங்களுமே, அதாவது சென்னை, கோயம்புத்தூர், மதுரை அப்படி எல்லா இடங்கள்லையுமே பார்த்திங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனையாக தான் பார்க்கப்படுது. ஒரு ரீரிலீஸ் படம் இந்த அளவுக்கு வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னா அது உண்மையிலேயே மிகப்பெரிய விஷயம். தலைவரோட இந்த தளபதி படத்துக்கு கிடைச்சிருக்கிற இது ஒரு மிகப்பெரிய வெற்றி. அது மட்டும் இல்லாமல் இன்றும் ஞாயிறு விடுமுறை அப்படிங்கிறதுனால நிறைய திரையரங்குகளில் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக போகுது, காட்சிகளையும் அதிகப்படுத்தியிருக்காங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய வெற்றியை தான் thalapathy rerelease பெற்று தந்திருக்கு. டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு டபுள் ப்ராஃபிட் கிடச்சிருக்கு அப்படின்னும் செய்திகள் வெளியாயிட்டிருக்கு. தலைவர் படம் அப்படின்னா சும்மாவா?